السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட அத்தா வத்தவா அல்லது அல் ஜவாபுல் காஃபி ஃபீமன் சஅல அனித் தவா இஷாஃபி என்கிற ஒரு அற்புதமான கிதாபிலிருந்து துஆவினுடைய பாடத்தை நாம் இந்த தொடர் வகுப்பிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா பயனுள்ள கல்வியை நமக்கு தர வேண்டும். அந்த கல்வியை கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று அல்லாஹுடத்திலே துஆ செய்தவனாக இந்த வகுப்பை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே இமாம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான அம்சத்தை நாம் பார்க்கலாம். அவர்கள் சொல்லுகிறார்கள், وَكَثِيرًا مَا نَجِدُ أَدْعِيَةً دَعَا بِهَا قَوْمٌ فَاسْتُجِيبَ لَهُمْ. சில துஆக்களை நாம் பார்க்கிறோம். அந்த துஆக்களை கேட்கிற போது அல்லாஹு தஆலா அதை கேட்கிறவர்களுக்கு அவர்கள் கேட்பதை கொடுத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். உதாரணமாக நாம் பார்க்கலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடத்திலே தனக்கு நல்ல சந்ததி கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்கிறார்கள். இதை சூரத்து ஆல இம்ரான் 38வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுடைய துஆ கபூலாகிறது. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடத்திலே துஆ செய்கிறார்கள், தனக்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும், அதுபோல தன்னுடைய அமல்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதை சூரத் இப்ராஹிம் 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் அவர்களுடைய துஆ கபூல் செய்யப்பட்டது. அதுபோல சூரத்துல் அம்பியா 83வது வசனத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோய் ஏற்பட்டதையும் அதற்கு பிறகு அவர்கள் துஆ செய்ததையும் அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்ததையும் அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறார். அதுபோல சூரா நூஹ் 26வது வசனத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக துஆ கேட்டதையும் அதை அல்லாஹ் கபூல் செய்ததையும் சுட்டி காட்டுகிறார்.
இதுபோல ஹதீஸ்களிலும் நாம் சிலவற்றை பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் தான் ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், وَكَثِيرًا مَا نَجِدُ أَدْعِيَةً دَعَا بِهَا قَوْمٌ فَاسْتُجِيبَ لَهُمْ. சில துஆக்களை மக்கள் கேட்கிறார்கள், அவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. وَيَكُونُ قَدْ اقْتَرَنَ بِالدُّعَاءِ ضَرُورَةُ صَاحِبِهِ وَإِقْبَالُهُ عَلَى اللَّهِ. அந்த நேரத்தில் அந்த துஆவோடு அந்த துஆவை கேட்கிறவருடைய நிர்பந்தமான நிலை இருக்கும். அந்த நிர்பந்தமான சூழ்நிலையில் அவர் அல்லாஹ்விடத்தில் வந்து பிரார்த்திக்கிறவராக இருப்பார். அல்லது இவ்வாறு துஆ கபூலாகிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவர் முற்படுத்திய ஒரு நல்லறத்தை கருத்தில் கொண்டு அதற்கு நன்றியாக அல்லாஹு தஆலா அந்த துஆவை கபூல் செய்திருக்கலாம். அல்லது அவருடைய துஆ கபூல் செய்யப்படுவதற்கான காரணம் அவர் துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் கேட்டிருக்கலாம். இவ்வாறு ஒன்றில் அவர் ஒரு முத்தர்ராக, முத்தர் என்றால் ஒரு நிர்பந்தமான ஒரு கஷ்டமான நிலையில் இருப்பவர். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், அம்மை யுஜீபுல் முத்தர்ர இதா தஆ வயக்ஷிஃபு ஸூஅ. ஒரு நிர்பந்தமான நிலையில் இருக்கிறவர் துஆ கேட்டால் அவருடைய துஆவுக்கு பதிலளிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ ஒரு நிர்பந்தமான நிலையில் இருக்கிற ஒரு அடியான் துஆ கேட்டால் அவருடைய துஆ கபூலாகிறது. அல்லது அவர் ஒரு நல்லறத்தை, தான் செய்த ஒரு நல்ல அமலை முதல் நிலைப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே கேட்பது, அந்த நேரத்தில் அல்லாஹ் அவருக்கு நன்றி பாராட்டும் விதமாக அவருடைய துஆவை கபூல் செய்கிறார். அல்லது துஆ கபூலாகக்கூடிய ஒரு நேரத்தில் அவர் துஆ கேட்கிறார், அவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறார். இங்கே உள்ள இந்த செய்திகளின் மூலம் இமாம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், முதலாவதாக ஒருவர் துஆக்கள் கபூலாகக்கூடிய சந்தர்ப்பங்களை இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான மெசேஜை இங்கே பதிவு செய்கிறார்கள். அதுதான் ஃபயதுன்னு ظான்னு அன்ன சிர்ர ஃபீ லஃப்ஸி ذَلِكَ الدُّعَاء فَيَأْخُذُهُ مُجَرَّدًا عَنْ تِلْكَ الْأُمُورِ الَّتِي قَارَنَتْهُ مِنْ ذَلِكَ الدَّاعِي. இப்போ ஒருவர் துஆ கேட்கிறார், அந்த துஆ உடனே கபூலாகிறது. அந்த துஆ உடனே கபூலாகும் போது பார்த்து கொண்டிருக்கிற ஒருவர் நினைக்கிறார், இவர் கேட்ட இந்த வார்த்தை தான், இந்த துஆவினுடைய வார்த்தை இருக்கிறதே அதுதான் இவருடைய துஆ கபூலாகுவதற்குரிய காரணம் என்று நினைக்கிறார். ஆனால் இந்த எண்ணம் தவறானது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒருவர் கேட்கிற அந்த வார்த்தைக்காக அல்ல, அல்லாஹு தஆலா அவருடைய துஆவை கபூல் செய்தது அவருடைய நிலைமையை கருத்தில் கொண்டு, அவருடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு. ஒன்று நிர்பந்தமான நிலையில் கேட்கிறார், அல்லது தான் செய்த அமலை வசீலாவாக பயன்படுத்தி கேட்கிறார், அல்லது துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் கேட்கிறார். இது எப்படி என்றால், ஷேக் அவர்கள் இங்கே ஒரு உதாரணம் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் ஒரு மெடிசின் எடுக்கிறார். தனக்கு நோய் ஏற்பட்ட போது அந்த நோய்க்குரிய மெடிசினை உரிய நேரத்தில் அவன் எடுக்கிறார், எடுக்க வேண்டிய முறையிலும் எடுக்கிறார். அப்போது அவனுக்கு சுகம் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் ஒருவர் நினைக்கிறார், இந்த மருந்து தான் அவருக்கு நோயை குணப்படுத்தியது என்று நினைக்கிறார். நுணுக்கமான ஒரு அகீதாவுடைய விஷயத்தை இமாம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டி வருகிறார்கள். நிச்சயமாக உங்களை போன்ற மாணவர்களுக்கு அது தெளிவாக புரியும் என்று நம்புகிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, உடம்பில் ஒரு நோய் ஏற்படுகிறது. அதற்குரிய மெடிசினை சரியான முறையில் எடுக்கிறோம், நோய் குணமாகிறது. இந்த நேரத்தில் ஒருவர் நினைத்து விடக்கூடாது, இந்த மெடிசினால் தான் என்னுடைய நோய் குணமாக இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. இந்த மெடிசினை பொறுத்தவரையில் நம்முடைய நம்பிக்கை என்னவென்றால், இது ஒரு சபப், மெடிசின் ஒரு காரணியை தவிர மெடிசின் நோயை குணப்படுத்த மாட்டாது. மருந்து மாத்திரைகள் நோயை குணப்படுத்த மாட்டாது. ஏனென்றால் அல்லாஹு ஹுவ ஷாஃபி, அல்லாஹ்தான் நோய்களை குணப்படுத்தக்கூடியவர். இந்த இடம் அதிகமான மக்கள் தவறுவிடக்கூடிய ஒரு இடம் என்பதை இமாம் அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். இது போலதான் துஆ கேட்கிற போது இவர் இப்படி கேட்டதனால், அதாவது இந்த வாசகம், அவர் கேட்ட வாசகம், யா அல்லாஹ் எனக்கு நல்ல சாலிஹான குழந்தைகளை தா என்று கேட்ட அந்த லஃபு தான் இந்த துஆ கபூலாகுவதற்கு காரணம் என்று அதே துஆ, அதே லஃப்லை நம்ம பயன்படுத்தி கொண்டிருப்பது. அந்த லஃப்லை பயன்படுத்துறதுல தப்பில்லை, ஆனால் அந்த எண்ணம் தப்பானது. உண்மையிலே நம்முடைய துஆ கபூலாகுவதற்கு காரணம் ஒன்றில் பொதுவாக நம்முடைய நிலைமை, துரூஃப், நம்முடைய சூழ்நிலை. ஒன்றில் நம்ம துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் கேட்டிருக்கலாம், அல்லது நாம் ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்து கொண்டு கேட்டிருக்கலாம், அல்லது நாம் ஒரு நல்ல அமலை முற்படுத்தி அல்லாஹ்விடத்தில் அதை வைத்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டிருக்கலாம். அதை வசீலா என்று சொல்வது, அனுமதிக்கப்பட்ட வசீலா தேடுவது.
உங்களுக்கு தெரியும், வசீலா தேடுவது இரண்டு விதமாக இருக்கும். ஒன்று, குர்ஆனில் ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்ட முறைகளில் வசீலா தேடுவது. இன்னும் ஒன்று, குர்ஆன் ஹதீஸில் வராத முறையில் வசீலா தேடுவது. உதாரணமாக சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் என்று துஆ கேட்பார்கள். அப்படி துஆ கேட்பது பித்அத்தாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் என்று துஆ கேட்கிற ஒரு நடைமுறையை அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தரவில்லை. சஹாபாக்களும் அப்படி செய்யவில்லை. சலஃபு சாலிஹீன்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட சஹாபாக்களோ, அதற்கு அடுத்த நிலையில் இருந்த தாபியன்களோ, அதற்கு அடுத்த நிலையில் இருந்த தபா தாபியன்களோ யாருமோ அவ்வாறு செய்ததாக ஆதாரம் இல்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் என்றோ அல்லது ஹதீஸ்களில் வராத வேறு வழிகளிலோ நாம் வசீலா தேடுவது கூடாது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் அனுமதித்த முறையில் வசீலா தேடலாம். உதாரணமாக அல்லாஹுடைய திருநாமங்களை, அல்லாஹுடைய சிஃபாத்துகளை வசீலாவாக பயன்படுத்தலாம். யா அல்லாஹ், நீதான் துஆக்களை கபூல் செய்யக்கூடியவன், நீதான் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன் என்று கேட்கலாம். உன்னுடைய பெயர்களை கொண்டு கேட்கிறேன், உன்னுடைய சிஃபாத்துகளை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன் என்று கேட்கலாம். இது தாராளமாக நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் அனுமதிக்கக்கூடிய வசீலாவாகும். அதுபோல நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை முன்னிலைப்படுத்தி கேட்பது. உங்களுக்கு தெரியும், குகைவாசிகள் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸ். 3 பேர் ஒரு குகையில் அகப்பட்டு வெளியே வர முடியாமல் இருந்த நேரத்தில் அவரவர் செய்த நல்லமல்களை வசீலாவாக பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ கேட்டார்கள். அப்போது அந்த குகையின் வாசலை மூடிக்கொண்டிருந்த கல் அகற்றப்பட்டது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அமல்களை கொண்டு வசீலா தேடலாம் என்பதை சொல்கிறார்கள். எனவே வசீலா என்றால் ஒன்றின் பொருட்டால் கேட்பது என்பது அர்த்தமாகும். அவ்வாறு வசீலா தேடுவது இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று பித்அத்தான வசீலா, இன்னும் ஒன்று சுன்னத்தான வசீலா. சுன்னத்தான வசீலா என்பது குர்ஆன் சுன்னாவில் அனுமதிக்கப்பட்ட முறைகளில் வசீலா தேடுவது. குர்ஆன் ஹதீஸில் அனுமதிக்கப்படாத வழிகளில் வசீலா தேடுவது பித்அத்தாகும் என்பதை நம்ம இங்கே புரிய வேண்டும். ஒருவருடைய துஆ கபூலாகிறது என்றால் அந்த வார்த்தைக்காக அல்ல, அவர் யூஸ் பண்ணுகிற அந்த சென்டென்ஸ், அந்த அந்த லஃபு அதனால் அல்ல, மாறாக அவருடைய சூழ்நிலையினால் அந்த துஆ கபூலாக இருக்கும் என்பதை ஷேக் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள்.
தொடர்ந்து சொல்லுகிறார்கள், وَمِنْ هَذَا أَنَّهُ قَدْ يَتَّفِقُ دُعَاؤُهُ بِاضْطِرَارٍ عِنْدَ قَبْرٍ فَيُجَابُ. ஒருவர் ஒரு கபரிடம் சென்று, ஒரு கபர் அடியில் சென்று அங்கிருந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேட்கிறார். அவருடைய நிர்பந்தமான சங்கடமான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை முதல்நிலைப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகிறார். அந்த நேரத்தில் அவருடைய துஆ கபூலாகிறது. அவர் போய் கேட்கிற இடம் ஒரு கபரடி, ஒரு தர்கா. அந்த தர்காக்கு பக்கத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்விடம் கேட்கிறார். அல்லாஹ்விடம் கேட்கிற போது அவருடைய துஆ கபூலாகிறது. இந்த நேரத்தில் ஃபயதுன்னுல் ஜாஹிலு அன்ன சிர்ரலில் கபர், ஒரு அறிவிலி, மார்க்க நாலேஜ் இல்லாதவன் என்ன நினைக்கிறான் என்றால், இந்த கபரடியில் போய் நின்று கேட்டதனால்தான் துஆ கபூலாகி இருக்கிறது என்று நினைக்கிறான். உண்மையிலேயே அவன் அறியவில்லை, இவன் ஒரு ஆக இக்கட்டான சூழ்நிலையில் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேட்டான், அதனால் தான் அவனுடைய துஆ கபூலாகியது. ஏற்கனவே நம்ம சொல்லி காட்டிய அந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் அம்மை யுஜீபுல் முத்தர்ர இதா தஆ, ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டவன் பிரார்த்தித்தால் அவனுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறார்? அப்ப நிர்பந்தமான சூழ்நிலை வரும்போது, சங்கடமான கஷ்டமான சூழ்நிலை வரும்போது ஒரு மனிதன் நிச்சயமாக தன்னுடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி அல்லாஹ்விடம் தான் கேட்பான். ஒருநிலைப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் அவன் கேட்கும்போது அவனுடைய துஆ கபூலாகும். ஆனால் அவன் நின்ற இடம் ஒரு கபரடியில். ஆனால் பார்க்கிறவன் என்ன நினைக்கிறான் என்றால், இந்த கபரடியில் நின்று கேட்டதனால் துஆ கபூலாயிருக்கிறது, எனவே அவன் ப்ரோமோட் பண்ணுகிறான் நம் மக்களை, நீங்கள் இந்த கபரடியில் போய் துஆ செய்யுங்கள் என்று. அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த இடத்துல பல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. முதலாவதாக, எந்த ஒரு துஆவும் கபூல் செய்யப்படுகிறது என்றால் அந்த சூழ்நிலை என்பது மிக முக்கியமாக கருத்தில் கொள்ளப்படும். துஆவினுடைய வார்த்தைகளோ அல்லது அந்த துஆ செய்கிற இடங்களோ கருத்தில் கொள்ளப்படுவதில்லை பெரும்பாலும். சில நேரங்களில் சில இடங்கள் ஹதீஸ்ல அடையாளப்படுத்தப்பட்டால் அந்த இடங்களில் போய் நம்ம துஆ கேட்கலாம். உதாரணமாக கஅபாவை தவாப் செய்யும் போது பாபுல் முல்தசம், சஃபா மர்வா, அந்த மலைகளில் நின்று கேட்பது, அரஃபாவில் நின்று கேட்பது, அதுபோல மினாவிலே கல்லறிந்து விட்டு ஜம்ரத்துல் குப்ராவிலே கல்லறிந்து விட்டு அந்த இடத்தில் நின்று துஆ கேட்பது போன்ற இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தால் அது ஓகே. அடையாளப்படுத்தப்படாத இடங்களில் நின்று ஒருவர் கேட்கும்போது அந்த இடத்தில் நின்று கேட்டார் என்பதற்காக இது கபூலாகியது என்று நாம் கருதுவது தவறாகும். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை, கபரடியில் போய் நின்று துஆ கேட்பது கூடுமா என்று கேட்டால், கபறுகளுக்கு சென்று கபறுகளிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற மனிதர்கள் அவர்கள் அவர்களுடைய பார்வையில், துஆ கேட்க போகிறவர்களுடைய பார்வையில் சாலிஹான நல்லடியார்களாக இருக்கலாம். அல்லது அந்த கபரில் அடக்கப்பட்டிருக்கிறவர் உண்மையிலேயே ஒரு சஹாபியாக அல்லது ஒரு இமாமாக அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக கூட இருக்கலாம். அங்கு போய் அங்கு அடக்கப்பட்டிருக்கிறவர்களிடம் துஆ செய்வது என்பது அஷ்ஷிர்குல் அக்பர் என்கிற இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பெரிய இணை வைத்தல் ஆகும். இதில் நாம் தெளிவோடும் கவனமாகவும் இருக்க வேண்டும். இன்று தர்காக்களுக்கு போய் இவ்வாறு துஆ செய்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நம்முடைய சமுதாயத்தில் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அங்கு இருக்கிறவர்களிடத்தில் போய் துஆ கேட்பது, அதாவது அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்களிடம் போய் தன்னுடைய தேவைகளை கேட்பது, யா பதவி, யா ஜீலானி, யா ஷாஹுல் ஹமீத் என்று அங்கு அடக்கப்பட்டிருக்கிறவர்கள், அல்லது யா ரசூலல்லாஹ் என்று அங்கு அடக்கப்பட்டிருக்கிறவர்களை அழைத்து அவர்களிடம் துஆ செய்வது, இது தெளிவான இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஷிர்குல் அக்பராகும். இதிலே நாம் எச்சரிக்கையாக இருப்பதோடு நம்முடைய சகோதரர்களையும் நம்முடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களையும் இதிலிருந்து நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டும். இரண்டாவதாக, அங்கு போகிறவர்கள் அந்த அடக்கப்பட்டிருக்கிறவர்களுடைய பொருட்டால் அல்லாஹ்விடம் கேட்பது, யா அல்லாஹ் இவர்களுடைய பொருட்டால் உன்னிடம் நான் என்னுடைய தேவையை கேட்கிறேன் என்று கேட்பது, இது பித்அத்தான பிரார்த்தனையாகும். இது பித்அத்தான வழிகேடான மார்க்கம் அனுமதிக்காத ஒரு பிரார்த்தனையாகும். இப்படி யாரும் கேட்டது கிடையாது, அனுமதியும் கிடையாது. மார்க்கத்தில் யார் புதிதாக ஒன்றை உண்டு பண்ணுகிறாரோ அது நிராகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். பித்அத்துக்களையும் நமக்கு கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார்கள். மூன்றாவதாக, கபரடியில் போய் நின்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. அங்கு அடக்கப்பட்டிருக்கிறவர்களிடமும் கேட்பதில்லை, அவர்களுடைய பொருட்டாலும் கேட்பதில்லை, ஆனால் அந்த இடத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்பது.
இதை பொறுத்தவரையில் இதுவும் பித்அத்தானது என்பதை இமாம் இப்னு தைமியா, அதுபோல இந்த நாம் படிக்கிற புத்தகத்தினுடைய ஆசிரியர் இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா போன்ற அறிஞர்கள் சுட்டி காட்டுவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு சஹாபாக்கள் யாரும் துஆ செய்ததாக எந்த பதிவும் கிடையாது. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்களோ தாபீன்களோ தபோ தாபீன்களோ கண்ணியத்திற்குரிய இமாம்களோ யாருமே இவ்வாறு ஒரு முறையில் துஆ செய்ததை அறிய முடியவில்லை. எனவே இது பித்அத்தானது என்பதை சொல்கிறார்கள். கபரிலே உள்ளவர்களிடம் கேட்டால் அது ஷிர்குல் அக்பர், கபரில் உள்ளவர்களின் பொருட்டால் கேட்டால் அது பித்அத், அதுபோல கபர் அடியில் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அதுவும் பித்அத் ஆகும். இப்போ இந்த இடங்களுக்கு சென்று நாம் துஆ கேட்கும் போது அது பித்அத்தாக இருக்கிற அதே நேரத்தில் ஷிர்க்குக்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்றாகவும் அது அமைந்து விடுகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரர்களே, எப்போதும் நாம் நம்முடைய ஈமானையும் அகீதாவையும் பாதுகாத்துக் கொள்வதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஈமான் அகீதாவில் கோளாறு வந்துவிட்டால் சில நேரங்களில் நரகத்தில் நாம் நிரந்தரமாக இருந்துவிட வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பாடம் மிக முக்கியமான பல செய்திகளை நமக்கு தரக்கூடிய ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் கவனத்தில் எடுத்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.